கருணை என்றால் என்ன? ஜென் கதை. ஒரு இளைஞன் ஒரு ஜென் குருவிடம் வந்தான். அவன் எல்லாவற்றையும் அனுபவித்து சலித்து விட்டதால் ஜென் குருவிடம் வந்து, ஐயா, எனக்கு உலகம் சலித்து போய்விட்டது, உங்களிடம் சீடனாக சேர விரும்புகிறேன் என கேட்டான். குரு, எப்போதாவது நீ உன்னை முழுமையாக மறந்து போகும் அளவிற்கு ஆர்வத்துடன் ஆழமாக எதிலாவது ஈடுபட்டுள்ளாயா எனக் கேட்டார். இளைஞன் சிந்தித்துவிட்டு, ஆமாம் குருவே, சதுரங்கத்தில் மட்டும் அது நடந்துள்ளது. சதுரங்க விளையாட்டில் எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. எனக்கு அது மிகவும் பிடிக்கும் என்று கூறினான். குரு, நீ காத்திரு என கூறிவிட்டு அவர் தன் உதவியாளனை அழைத்து பனிரண்டு வருடங்களாக மடாலயத்தில் தியானம் செய்து கொண்டிருக்கும் ஒரு துறவியை சதுரங்க அட்டையோடு அழைத்து வரும்படி கூறினார். சதுரங்க அட்டை கொண்டு வரப்பட்டது. துறவி வந்தார். அவருக்கு சிறிது சதுரங்கம் தெரியும். ஆனால் சதுரங்கம் அனைத்தையும் மறந்துவிட்டார். குரு அவரை பார்த்து, துறவியே கேள், இது ஒரு ஆபத்தான விளையாட்டாக இருக்கப் போகிறது. நீ இந்த இளைஞனால் தோற்கடிக்கப்பட்டால் இதோ இந்த வாளால் நான் உனது தலையை வெட்டி விடுவேன் என்றார். அவனிடம் திரும்பி, இதோ பார், இது வாழ்வா சாவா என்பதற்கான போட்டி. நீ தோற்றுவிட்டால் நான் உன்னுடைய தலையை வெட்டி விடுவேன் என்பதை நினைவில் கொள் என்றான். போட்டி தொடங்கியது. இளைஞனுக்கு முழு உடலும் நடுங்கியது. அது வாழ்வா சாவா என்பதற்குரிய கேள்வியல்லவா? துறவி விளையாடத் தொடங்கினார். அவர் சாந்தமாகவும் அமைதியாகவும் காட்சியளித்தார். இளைஞன் அருமையாக விளையாடத் தொடங்கினான். அவன் அதுபோல இதுவரை விளையாடியதே இல்லை. ஆரம்பத்தில் துறவி வெற்றி பெற்று கொண்டிருந்தார். ஆனால் இளைஞன் அதில் மூழ்கிய ஒரு சில நிமிடங்களில் அருமையாக காய்களை நகர்த்தத் தொடங்கினான். துறவி தோற்றுப்போக ஆரம்பித்தார். அவனுடைய வெற்றி நிச்சயம் ஆகிவிட்டது. அவன் அந்த துறவியை பார்த்தான். அவர் மிகவும் வெகுளித்தனமாயிருந்தார். பனிரெண்டு வருட தியானம் அவரை மலர் போல் ஆக்கியிருந்தது. போட்டியில் தோற்று அவருடைய தலை வெட்டப்படுமே என்பதை நினைத்ததுமே அவர் பால் அவனுக்கு அன்பு ஏற்பட்டது. இந்த கருணையை உணர்ந்த அந்த கணமே அவனுக்கு தெரிந்த கதவுகள் திறந்தன.
பிறகு அவன் தெரிந்தே காய்களை தவறாக நகர்த்தினான். ஏனெனில் நான் இறந்தால் எதுவும் இழக்கப் போவதில்லை. ஆனால் இந்த துறவி கொலை செய்யப்பட்டால் அழகான ஒன்று அழிந்துவிடும். ஆனால் நான் பயனற்றவன். துறவியை வெற்றி பெறச் செய்வதற்காக தெரிந்தே அவன் தவறாக காய்களை நகர்த்தத் தொடங்கினான். அந்த நொடியில் குரு மேசையை தலைகீழாக கவிழ்த்துவிட்டு சிரிக்கத் தொடங்கினார். இவர் இங்கு யாரும் தோற்கவில்லை, நீங்கள் இருவரும் வெற்றி பெற்றீர்கள் என கூறினார். குரு, மகனே, நீ வெற்றி பெற்று விட்டாய். உன்னுடைய வெற்றி இந்த துறவியின் வெற்றியை விடவும் பெரிதானது. நான் இப்போது உன்னை சீடனாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ இங்கு இருக்கலாம். விரைவில் நீ ஞானம் அடைவாய் என்று கூறினார். இதுதான் கருணை. உன்னை விட மற்றவர் முக்கியமாகப்படும்போது, நீ மற்றவருக்காக பிரதிபலனின்றி உன்னை தியாகம் செய்யும் போது நீ கருணை உடையவன் ஆகிறாய். அன்பு எப்போதும் கருணைமயமானது. அவை உனது இருப்பின் ஒரு இயல்பாகட்டும். நன்றி, வணக்கம்.